சரியா? பாய் ஆயா. சரி, thanks little bro. Little எவ்வளோ பெரிய ஒரு நல்ல உதவி பண்ணியிருக்க. Thank you little. Stephen என்னான்னு கேளு ஆயா. மாம்ஸ் ஸ்டீபன் என்னடா? பருத்தி வீரன் ஹாய். சைனி இரு போகாத. பருத்தி வீரன் thanks little. ஏய் மூணு தடவை போடு லிட்டிலுக்கு, மூணு தடவை போடு. Thanks little, thanks little, thanks little. எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான வேலையை ஈஸியாக முடிச்சு விட்டான் லிட்டில். செபால டிமிட்ரி அண்ணா போயிட்டு வர்றேன். ம், போயிட்டு வாங்க ஐயா. கமாண்ட் போட்டு தான் இருக்கேன். ஆ இப்போ தான் போட்டிருக்கீங்க, வருது. என்னன்னு கேட்க சொன்னால் என்னடான்னு கேட்குறாங்க. என்னன்னு கேட்க சொன்னால் என்னன்னு கேட்குறாங்க. ஸ்டீபன் என்னடா என்ன நடக்குது என்னன்னு சொல்லு, சொன்னால் தானே புரியும். ஆ, ஸ்டீபன் மாப்பிள்ளை பாய். சொப்பனா போயிட்டு வாம்மா. நான் இனிமேல் அதே மாதிரி பண்ணுறேன். ஆ சரி சரி சரி. ம் இப்போ இந்த இந்த இருக்குல்ல எனக்கு, இந்த இருக்குல்ல இன்னொரு கமா எனக்கு அப்படி தான் வருது.
ம்.
இதை என்ன செய்யணும்? இப்போ இன்னொரு இது இருக்குது. ஆ இந்த இருக்குது. இதில் நம்ம காட்டாட்டி என்ன பண்ணணும்? இந்த இருக்குல்ல, என்ன என்னது வச்சுக்கிறது? இவன் இது வேணாம், அவன் இது வேணாம்.
இருங்க.
என் ஆ என்னது?
உங்களுதா? காணோம்.
பருத்தி உங்கள் கமாண்ட் காட்டுது. ஆ ஜோ சிஸ்டர், ஓகே ஜோ.
இப்போ இது காட்டலன்னா இது தொட்டுட்டு இல்லை அதை இப்படி இங்கே மூணு புள்ளி இருக்க மேலே, இங்கே எதுவும் தொட வேண்டாம்.
ம் ஆமாம்.
இந்த மூணு த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிட்டு இங்கே சேட் ஃபில்டர்னு இருக்கா, இதை தொட்டுட்டு ஹால் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா போதும்.
ம் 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 ஆ எனக்கு மேலே தானே மெசேஜ் இருக்குது.
ம். இங்கே தொட்டுட்டு இந்த சேட் ஃபில்டரில் போயிட்டு ஆல் மெசேஜ் கொடுத்துட்டிங்கன்னா வந்துருச்சு.
ம்
ம்.
சரி தங்கம், சரி தங்கம். இப்போ தான் தங்கம் நிம்மதியாகவே இருக்குது. ஜோக்கு கமாண்ட் காட்டுதுன்னு நான். Thank you little. மூணு தரக்கா, ரெண்டு தரக்கா போட்டிருக்கு. இன்னொரு தரக்கா. Thank you little. அந்த வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான், நுழைஞ்சிட்டான் நுழைஞ்சிட்டான் நுழைஞ்சிட்டான்,
ம்.
இவன் நுழைஞ்சிட்டான். யார் தெரியுமா? தமிழ்நாடு கேரளா நுழைஞ்சிட்டான். ஓகே ஸ்டீபன் மாப்பிள்ளை. கேரளா அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்துட்டான். இல்லையே அவன் கேரளாவே இல்லையே. பாத்தியா மணி கேரளா இங்கே உட்காந்துருக்கான்.
ம்.
இங்கே பாரு, அவன் லைவ்ல உட்காந்துருக்கான்.
அப்ப அது வேற யாரோ.
மணி கேரளா அதில் உட்காந்துருக்கான் பாரு. ஆ, இந்த தமிழ்நாடு கேரளா வேணுக்குன்னே வம்புழுக்க வர்றான். ஐயா நான் கேரளா தான். நீ இல்லை மணி, நீ இல்லை விராட் கோலி. தமிழ்நாடு போலீஸ் யாரு பத்தியா? இன்னொரு ஐடியில் வரானோ
ம். எதுக்கு?
மணி? அங்கே இருந்துக்கிட்டே இங்கே இன்னொரு ஐடியில் வரான். உன் ஆட்களை அனுப்பி பயங்காட்டுறியா?
ஐயோ, ஏம்மா சொன்னீங்க போச்சா?
ஓகே, நான் நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
தெரியல. சொன்னேன்லம்மா.
போடா லூசு.
சாம்பார் வாசம் அடிக்குது. ஸ்லிம்ல வச்சுட்டு தான் வருது.
சரி ரெஸ்ட் எடுங்க ஆயா.
என்னாச்சு?
டிமிட்ரி
கருகிருச்சு லைட்டா.
ஆயா, நம்ம நம்மெல்லாம் ஒரு குடும்பம்ப்பா. ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விஷயங்கள் புரியாட்டி தெரிஞ்சுக்கணும். சரியா? ஆயாவும் நாளைக்கு நானும் ஆயாவும் ஜோவும் காலைக்கு நல்லா லைவ் போடுவோம். லைவ் போட்டு கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிச்சு போய் ஈசாக்கு போகிறோம். ஈசாக்கு சுற்றி காமிக்குது, என்னை கூட்டி போகுது. எடு ஆயா. ஈ குட் நைட். ஆ ஆமாம் சாமி. அண்ணா மியூசிக் லைவா? மியூசிக் லைவ் இருக்கா ஆயா? Good night, thank you Isha. தூங்குடி செல்லம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆயா போய் தூங்குறேன். ஆயா போயிட்டு வரேன். Good night, thank you little சாமி. ஆயா போயிட்டு வரேன். ஆயா போயிட்டு வரேன். Good night, I love you ஆயா. ஸ்டீவன் உன் குரல் கேட்டுக்கிட்டே இருக்குடா நீ பேசுறது. ஆயா பாய். விராட் கோலி.